ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம் பார்க்க போகிற கதை கண்ணனும் சுதாமாவும். இக்கதை மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். கிருஷ்ணன் பக்தர்களுக்கு தெரிந்த ஒரு அழகான நட்பு கதை இது. வாங்க நாமும் தெரிந்து கொள்வோம். சிறு வயதில் கண்ணனும் சுதாமாவும் ஒரே ஆசானிடம் கல்வி கற்றார்கள். ஆனால் காலம் கடந்தது. கண்ணன் துவாரகையின் ராஜாவாகி விட்டார். சுதாமா மிகவும் வறுமையில் வாழ்ந்தார். ஒரு நாள் சுதாமாவின் மனைவி, நீ ராஜாவான கண்ணனிடம் போய் உதவி கேள் என்று சொன்னாள். சுதாமா முதலில் தயங்கினான். ஆனால் குடும்ப வறுமையின் காரணமாக கடைசியில் சுதாமா கண்ணனை சந்திக்க துவாரகைக்கு போனான். செல்லும் போது கையில் சிறிது அவல் மட்டும் எடுத்து சென்றான். அது கண்ணனுக்காக எடுத்து செல்லும் அன்பளிப்பு. துவாரகையில் கண்ணன் தனது நண்பர் சுதாமாவை பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அவரை அரண்மனைக்கு அழைத்து சென்று விருந்து கொடுத்தார் கண்ணன். சுதாமா தான் கொண்டு வந்த அவலை கண்ணனிடம் கொடுக்க கண்ணன் அதை மிகுந்த அன்புடன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் சுதாமா ஒரு வார்த்தையும் தன் வறுமை பற்றி கூறவில்லை. சுதாமா கிருஷ்ணரின் அன்பு மட்டும் போதும் என்று இருந்தான். சுதாமா வீடு திரும்பிய போது அவனது வறுமையான வீடு அரண்மனையாக மாறியிருந்தது. அவனது குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. கண்ணனிடம் எதுவும் கேட்காமலேயே நண்பனின் மனதை புரிந்து கொண்டு தேவையானதை செய்து வைத்திருந்தார். இக்கதை நமக்கு உணர்த்துவது, உண்மையான நட்பு அன்பை மட்டுமே தேடுகிறது.
Thank you friends. இது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.